மியாவ் மியாவ். தள்ளு. தள்ளு. எங்கடா அது?
அது எப்போ போயிடுச்சு.
அங்கே போய் தாவுது. மியாவ். வா, எங்கே போகிற? வா வா வாடா. எங்கடா போகிற? வேட்டையாட போறியா? வாடா. மியாவ் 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 மியாவ். மியா வந்து இங்கே உக்காந்துருந்தான். ஏதோ வாக்கிங் போகிற வேட்டையாட போகிறான்னு சொல்லிட்டு ரோட்டில் போய் அதை ஓடுறான் ஓடுறான் ஓடுறான். பார்த்தீங்களா எப்படி ஓடுறான் பாருங்கள் மக்களே, எப்படி ஓடுறான். அங்கே போய் நிற்கிறான் ரோட்டுக்கிட்ட. தெரியுதா உங்களுக்கு? பாய் மக்களே, அவன் வந்தவொடனே எடுக்கலாம். அவன் வருவான் வேட்டையாடிட்டு.